இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான நம்ம ஒரு தேங்காய் சாதம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது கூடவே இப்போ நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நீங்கள் வந்து இதில் வந்து கேஷ்யூஸ் கண்டிப்பாக போடுங்க. தேங்காய் சாதத்துக்கு கேஷ்யூஸ் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உளுத்தம்பருப்பை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் கேஷ்யூஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கடலை பருப்பு கூட போட்டுக்கலாம். அது ஆப்ஷனல் தான். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து லைட்டாக பொன்னிறமாக ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அது மூணு காந்த காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா தாளிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இதில் காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறமா நான் இதுலேருந்து ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அந்த லைட்டாக வ வறுத்து விட்டுருங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது, ப்ரௌன் கலர் வரக்கூடாது. லைட்டாக வறுத்துட்டு ஆஃப் பண்ணிருங்க, கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. லைட்டாக அந்த ஃப்ளேவர் வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும், உப்பும் அப்சர்வ் ஆகும். இப்போ நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து சாதத்தை வந்து எயிட்டி பர்சன்டேஜ் எப்போவுமே தாளிப்பு சாதத்துக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ரைஸ் குக் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து சாதத்தை கொட்டிக்கலாம். இந்த ரைஸ் கூட நீங்கள் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறமா வந்து சிக்கன் தொக்கு, சூப்பர் காம்போ சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். அப்புறமா வந்து அப்பளம் வச்சுக்கோங்க, ரொம்பவே இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ். இதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோஸ்ல நம்ம ஏழு நாள் ஏழு சாதம் அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு மொத நாள் மொத மொத ரெசிபி போட்டோம், சாதம் ரெசிபி. இன்னுமே இனிமேல் வந்து நாளைக்கு வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து அடுத்தடுத்த சாதங்கள் போட போறேன். இன்னைக்கு வந்து நம்ம தேங்காய் சாதம் பார்த்துட்டோம். நாளை நாளைக்கு இன்னொரு சாதம் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட்டாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது தாளிச்சு விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. இதுதான் சூப்பரான ஒரு ட்ரிக்கு. எந்த ஒரு தாளிப்பு சாதத்துக்குமே நீங்கள் தாளிச்சுட்டு ஒன்றை கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ரைஸ் வந்து ஒன்று ஒட்டும், அப்படி இல்லைன்னா வந்து உடஞ்சி போயிடும் ஒன்றுக்கு பாதியாக ரைஸு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வேணா கண்டிப்பாக நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக நெய் போட்டாலும் அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.